ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். உலகத்தில் பிறந்தா பேர் சொல்லும்படி பிறக்கணுங்க. பிறக்கிற அத்தனை பேருமே அப்படி பேர் சொல்லும்படி பிறக்கிறார்களா? நூற்றுல ஆயிரத்தில் ஏன் லட்சத்தில் ஒருவர் தான் அவ்வாறாக பிறக்கிறார்கள். அவர்கள் ஜாதகம் அதிர்ஷ்ட ஜாதகமாக இருக்கும். அப்படியாப்பட்ட ஒரு ஜாதகத்தை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அது யாருடைய ஜாதகம்னு பார்த்தீங்கன்னா, தமிழக பிஜேபி கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய திரு அண்ணாமலை அவர்களுடைய ஜாதகத்தான் பார்க்க போகிறோம். திரு அண்ணாமலை அவர்கள் கரூர் மாவட்டம் சின்னதாராபுரம் அருகில் கொட்டாம்பட்டி என்ற கிராமத்தில் பிறந்தார். நான்கு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலிலே பகல் பன்னிரெண்டு மணி எட்டு நிமிடங்களுக்கு பிறந்தவர். இவருடைய தகப்பனார் குப்புசாமி அவர்கள், தாயார் பரமேஸ்வரி அம்மாள் அவர்கள். இவருடைய ஜென்ம லக்கணம் சிம்மம். இவருடைய நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம், கடகராசி. சிம்ம லக்கணத்திற்கு ஏழு எட்டாம் இட குரு ஐந்தில் இருக்க சனியும் பார்ப்பதால் இவருக்கு ஆயுள் தீர்க்கம், ஆயுள் பலம், தீர்க்காயுஷ் பவ அப்படின்னு சொல்லுவாங்க. இவருக்கு இப்போ நடப்பதோ நாற்பது வயசு நடந்துக்கிட்டு இருக்கு. பிறக்கும் பொழுது புதன் திசை பதினைந்து வருடங்கள் ஆறு நாட்கள். அதற்கு பிறகு கேது திசை ஒரு ஏழு வருடங்கள். இப்போ நடப்பதோ இருபத்தி ரெண்டு வயதில் ஆரம்பிட்ட ஆரம்பித்த சுக்கிர திசை நாற்பத்தி ரெண்டு வயசு முடிந்து ஆறு நாட்கள் வரை இவருக்கு சுக்கிர திசை நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ சுக்கிர திசையில் புதன் புத்தி ஓடிக்கிட்டு இருக்குங்க. இன்னும் ஒரு பதினோரு மாதங்கள் புதன் புத்தி. அதற்கு பிறகு சுக்கிர திசையில் கேது புத்தி ஒரு வருடம் இரண்டு மாதங்கள். ஆக நாற்பத்தி ரெண்டு வயசு முடிஞ்சு ஆறு மாதம் வரைக்கும் இவருக்கு சுக்கிர திசை. அதற்கு பிறகு சூரிய திசை நாற்பத்தெட்டு வயசு வரைக்கும் கூட சொல்லிடலாம். இந்த சுக்கிர திசை புதன் புத்தி இவருக்கு என்ன பண்ணும் அப்படிங்கிறதையும் நாம் பார்க்கணும்ல. நாலாம் இடத்துல கேது இருப்பதால் கல்வி செல்வத்தை இவருக்கு கொடுத்தாச்சு. லக்னோவில் ஐஐஎம் படிச்சிருக்கார், எம்பிஏவும் படிச்சிருக்கார். மேலும் சிவில் சர்வீஸ் எக்ஸாம் எழுதி பார்ப்ப பாஸ் பண்ணி கர்நாடக மாநிலத்தில் காவல்துறையில் சேர்ந்து பணியாற்றி இருக்கிறார். பின்பு பெங்களூரிலே உடுப்பியிலே சூப்பரண்டன் சூப்பரண்டன்ட் ஆஃப் போலீஸாக பதவி உயர்வு பெற்று அங்கே காவல்துறையிலே பணியாற்றி கொண்டிருக்கிறார்.
பணியாற்றும் பொழுது சிம்ம லக்கணத்திற்கு ரெண்டாம் இடமும் பதினோராம் இடமும் புதனுடைய வீடு. அந்த புதன் பத்தில் போய் இருக்கிறார். அப்போ இவருக்கு படிப்பையும் கொடுத்தாச்சு, வேலையையும் கொடுத்தாச்சு. அந்த சூரியன் இருப்பதால் அரசாங்க பதவியும் கிடைச்சாச்சு அப்படின்னே சொல்லிடலாம். மூன்றாம் இடம் என்பது தைரியம், வீரத்தை பற்றி சொல்லக்கூடிய இடம் அல்லவா? இவருக்கு மூன்றாம் இடத்தில் செவ்வாயும் சனியும் இருப்பதால் இவர் எதையும் தைரியமாக பேசக்கூடியவர், செயல்படக்கூடியவர், செய்யக்கூடியவர். மனதில் பட்டதை எந்த சபையிலும் யாருக்கும் பயப்படாமல் பேசக்கூடியவர். சுக்கிர திசையில் சனி புத்தி நடக்கும் பொழுது தனது வேலையை ராஜினாமா செய்துவிட்டு தனது சொந்த ஊருக்கு சென்று விவசாயம் செய்ய கிளம்பிடுறார். ஒரு ஒரு வருஷ காலம் விவசாயத்தை பார்க்குறார். பத்தில் சூரியன் இருக்கிறார், விட்டு வைப்பாரா? திரும்பவும் அரசாங்கம் அல்லது அரசியலுக்கு வர வேண்டுமே. ஒரு வருடம் கழித்து, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே இவர் அரசியலுக்கு வருகிறார். லக்னாதிபதி பத்தில் இருந்தால் அரசியல் அரசியல் சார்ந்த தொடர்புகள் இருந்துக்கிட்டே இருக்கும். இவரோ சும்ம லக் சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணத்திற்கு பத்தாம் இடத்திலே சூரியன் இருக்கிறார். அப்போ அரசியல் அரசாங்க சம்பந்தம் இவருக்கு தொடர்பு இருந்து கொண்டே இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அரசியலுக்கும் வந்தாச்சு. வந்தபின் எம்எல்ஏ பதவிக்கு போட்டி போட்டு வெற்றி வாய்ப்பை இழக்கிறார். நாலில் இருக்கும் உச்ச கேது பத்தாம் இடத்தை பார்ப்பதால் வெற்றி வாய்ப்பு இவருக்கு கை நழுவி போகிறது. சிம்ம லக்கணம், நாலாம் இடத்திலே கேது உச்சம், பத்தாம் இடத்திலே சூரியன் இருக்கிறார், போட்டி போடுகிறார். உச்சம் பெற்ற கேது பார்க்கிறார். ராகுவை போல் கொடுப்பான் இல்லை, கேதுவை போல் கெடுப்பான் இல்லைங்கிறாங்க. அந்த கேது அந்த பதவி அப்படிங்கிறத போட்டி போட்டு வர முடியாமல் தடுத்து விட்டுருச்சு. வெற்றி இவருக்கு கை நழுவி போகிறது அப்படின்னே சொல்லிடலாம். சுக்கிர திசையில் புதன் புத்தி ஆரம்பம் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தமிழக பிஜேபிக்கு மாநில தலைவராகிறார். அதாவது தமிழக பிஜே பிஜேபிக்கு மாநில தலைவராகிவிடுகிறார். பத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், ராகு இருப்பதால் தலைவர் பதவி இவருக்கு கிடைச்சாச்சு. சூரியன் யாருன்னா லக்னாதிபதி, நவக்கிரக நாயகன். அப்போ தமிழ்நாட்டிற்கு தனது கட்சிக்கு நாயகன் ஆகிவிடுகிறார். பத்தாம் இடம் என்பது பெயர், புகழ், செல்வாக்கு, பட்டம், பதவியை பற்றி சொல்லக்கூடிய இடமாயிற்று. அந்த இடத்தை உச்ச கேது பார்ப்பதால் தனது பேச்சாற்றலால் அனைவரையும் தன்னை திரும்பி பார்க்க வைக்கிறார்.
தினசரி நாளிதழ் மீடியாக்களில் இவரை பற்றிய செய்திகள் வராத நாளே இருக்காது. ஏதேனும் ஒருபடியில் நல்லதோ கெட்டதோ இவர் பெயர் நாளிதழ்களில் வந்து கொண்டே இருக்கும், அடிபட்டு கொண்டே இருக்கும், விமர்சனத்திற்கும் உள்ளாவார். திரு அண்ணாமலை அவர்களுக்கு நடப்பது சுக்கிர திசையில் புதன் புத்தி. சிம்ம லக்கணத்திற்கு புதனும் சுக்கிரனும் நல்லதை நல்லது செய்வதை தடைப்படுத்துவார்கள். சிம்ம லக்கணம் கடகராசி ரெண்டு பே ரெண்டு ராசிக்கும் லக்கணத்துக்குமே சுக்கிரனும் புதனும் நல்லதை செய்பவர்களா அப்படிங்கிற இங்கே ஒரு கேள்வி வருதுல்ல. அப்போ இன்னும் பதினோரு மாதம் சுக்கிர திசையில் புதன் புத்தி, சுக்கிர திசை புதன் புத்தி. சுக்கிரனும் புதனும் நல்லது செய்யக்கூடியவர்கள் அல்ல அப்படின்னு முதல்ல சொன்னேன். இன்னும் பதினோரு மாத காலத்திற்கு சுக்கிர திசையில் புதன் புத்தி. இந்த காலகட்டத்தில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்லிமெண்ட்டுக்கு எலெக்ஷன் வருது. எலெக்ஷன் வந்தால் இவர் சைன் பண்ணுவாரா, சாதிப்பாரா, சறுக்குவாரா அப்படிங்கிறதை நாம் பார்க்கணும்ல. இந்த காலகட்டத்தில் பார்லிமெண்ட் தேர்தல் வரும் பொழுது தனது கட்சியை பலப்படுத்தி இருக்கிறார். அதெல்லாம் உண்மைதான். பேச்சாற்றல் இருக்குது, தைரியமாக பேசக்கூடியவர், தனது கட்சியை வாக்கு வங்கியை கூட்டி இருக்கிறார், அது உண்மையே. ஓட்டு சதவீதமும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. முதல்ல பிஜேபினா யாருன்னு தெரியலை, ஒருத்தருமே பார்க்க மாட்டாங்க. இப்போ பிஜேபி கட்சின்னு ஒரு கட்சி இருக்குது, டெல்லியில் ஆண்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு மக்கள்லாம் அப்படி ஃபோக்கஸ் பூரா அவங்க அந்த பிஜேபி பக்கம் திரும்புகிற அளவுக்கு இவர் வச்சிருக்கிறார். அப்படி என்றால் அது உண்மையே. ஓட்டு சதவிகிதம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. நோட்டாவுக்கு கீழே வாங்கினாங்க பிஜேபின்லாம் சொல்லி கேலி பண்ணுற அளவுக்கு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதை வந்து தவிர்த்து அதை பூராமே ஓரங்கட்டிட்டு இன்னைக்கு தனது கட்சிக்கு ஒரு ஓட்டு வங்கியை அதிகரித்து கொடுக்கக்கூடிய இடத்துல இவருடைய பேச்சு வன்மை செயல்பாடுகளும் இருக்கிறது. அது பத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் ராகு இருந்தால் அப்படித்தான் இருக்கும். ஆனால் அது வெற்றியை தேடி தருமா? பேச்சாற்றல் இருக்குது, செயல் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் வெற்றியை தேடி தருமா என்றால் அது சந்தேகமே சந்தேகமே. போட்டி என்று வந்துவிட்டால் வெற்றி பெற வேண்டும். அரசியல் செல்வாக்கு என்பது வேறு, அரசியலில் எத்தனை சீட்டு வாங்கி இருக்கிறோம் அப்படிங்கிற கணக்கு தானே முக்கியம். ஆக பத்தாம் இடத்தை உச்சம் பெற்ற கேது பார்க்கிறார். பத்தாம் இடம் என்பது பதவி, பெயர், புகழ், செல்வாக்கு இவைகளை பற்றி சொல்லக்கூடியது. தனது கட்சியை வளர்த்திருக்கிறார். அதாவது தெரியாதவங்களுக்கு பூரா பட்டி தொட்டியில் பூரா இவருடைய கட்சி இருக்குது அப்படின்னு பிஜேபி தாமரை மலருமா மலராதா அப்படின்லாம் ஒரு நிறைய விவாதங்கள் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போ மலரு மலருவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறார். ஆனால் மலருமா மலராதா அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனில் தெரியும். அதற்கான வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் குறைவு. டெல்லியில் வந்து அவங்க வர்றது உறுதி. ஆனால் தமிழ்நாட்டு அரசியல் இல்லை. இவர் ஜாதக பிரகாரம் இவர் ஒரு கட்சிக்கு தமிழக தலைவர் அல்லவா, அப்போ இவருடைய ஜாதகம் அந்த கட்சிக்கு பேசும். அப்போ எம்பி தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என இவர் அறிவிச்சிட்டார். எம்எல்ஏ தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தான். அப்போதுக்கு அப்போது இவருக்கு சூரிய திசை ஆரம்பித்து விடும். சூரியனும் பத்தில் இருக்கிறார். பத்தில் ஒரு பாவியாவது இல்லை பாம்பாவது இருக்கணும்பாங்க. இங்கே பத்தில் ஒரு பாவியும், லக்னாதிபதி சூரியன் பாவிதான், ராகுவும் சேர்ந்து இருக்கிறாங்க. பத்தில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் என்பார்கள். திரு அண்ணாமலைக்கு பத்தில் ராகு என்ற சர்ப்பகிரகம் இருக்கிறது. அந்த ராகு நீச்சமாகி வலுவிழந்து அல்லவா இருக்கிறது. ராகு என்ற பாம்பு சூரியனை பிடித்து இருக்கிறது. அப்ப கிரக யுத்தத்தில் சூரியனும் ராகுவும் இருக்கிறார்கள். இந்த ராகு தனது ஆண்டி கிளாக்கில் பதினோராம் பார்வையாக ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சந்திரனையும் பார்த்து விடுகிறது. அப்ப சந்திரனும் கிரக யுத்தத்தில் இருக்கிறார். ஒரு ஜாதகத்தில் சூரியனும் சந்திரனும் வலுப்பெறணுங்க. சூரியனும் சந்திரனும் வலுவிழந்து வலு வலுவிழந்துட்டால் கொஞ்சம் டிராபேக் தான், பின்னடைவு தான். சூரியனும் சந்திரனும் ஆறு எட்டு பன்னிரெண்டு மறையக்கூடாது, பகை பெறக்கூடாது, ராகு கேதுகளோட சம்பந்தப்படக்கூடாது, ராகு கேது பிடியில் இருக்கக்கூடாது. இவருக்கு திரு அண்ணாமலை அவர்களுக்கு பத்திலே சூரியன் ராகுவுடன் சேர்ந்திருக்கிறார். அப்போ ராகு சூரியனை பிடித்தால் சூரிய கிரகணம், ராகு சந்திரனை பிடித்தால் சந்திர கிரகணம். கிரகண காலத்தில் இருட்டாக அல்லவா இருக்கும், வெளிச்சம் வர வேண்டுமே. ஆக சூரியனும் சந்திரனும் இவருக்கு வலு இழந்து இருக்கிறார்கள். வலு இழுக்க இரு இழக்கக்கூடாதல்லவா? இருவருமே இவருடைய ஜாதகத்தில் வலுவிழந்து இருப்பார்கள். அப்போ எப்படி வெற்றிக்கனியை பறிக்க முடியும்? இவருடன் இருப்பவர்கள் இவரை ஏணியாக பயன்படுத்தி மேலே சென்று விடுவார்கள். இவர் நின்ற இடத்திலேயே தான் நிற்பார். இதுதான் இவருடைய ஜாதகம். இப்பொழுது நடக்கக்கூடிய திசா புத்தி, சுக்கிர திசையில் புதன் புத்தி, அடுத்து ஒரு ஒரு வருடம் இரண்டு மாதங்கள் சுக்கிர திசையில் கேது புத்தி, நாற்பத்தி ரெண்டு வயசில் கேது புத்தி முடிகிறது. அதற்கு பிறகு சூரிய திசை லக்னாதிபதி திசை ஆறு வருடங்கள். அவது அதுவும் ராகுவுடன் சேர்ந்து சுக்கிரனுடன் சேர்ந்து புதனுடன் சேர்ந்து இருக்கிறார். ஆக இவருக்கு வெற்றியை பறித்து தருமா, இவருடைய செல்வாக்கு கூடுமா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கேள்விக்குரிய. இதுதான் இப்போ தற்சமயம் இவருடைய ஜாதகம் சொல்கிறது. திரு அண்ணாமலை அவருடைய ஜாதகம் ஒரு சிறு விளக்கத்தோடு பார்த்தோம். அடுத்த பதிவில் நீ நாம் மீண்டும் சந்திப்போம். இன்றைய நாள் இனிமையாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.